முதல் நாள் இன்று இந்த பள்ளிக்கு வருகை தந்திருக்கும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா துரை சந்திரசேகர் எம்எல்ஏ அவர்களே, பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களே, பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் பள்ளி துணை ஆய்வாளர் திரு சாமிநாதன் அவர்களே, எஸ்எம்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வரவேற்பு தெரிவிக்கிறேன். கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் பரிசுகள் வழங்கப்பட உள்ள இருக்கின்றது என்று எம்எல்ஏ அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்று தமிழக அரசின் சார்பில் விலையில்லா பாடப்புத்தகங்கள் வழங்க இருக்கிறார்கள். அனைவரும் அமைதி காத்து பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்ததாக நம் பள்ளி மாணவர்களுக்கு சில அறிவுரை வழங்க ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை பள்ளிகள் திறக்கப்படுகின்ற இன்று அனைத்து மாணவ கண்மணிகளுக்கும் நலத்திட்ட உதவிகள், அதாவது அச்சடிக்கப்பட்ட புத்தகங்கள், ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு சீருடை, இது போன்ற திட்டங்களை சற்று முன்னதாக துவக்கி வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதன் தொடர்ச்சியாக நம்முடைய பொன்னேரி இந்த பள்ளிக்கு என்னை அழைத்து உங்களுக்கெல்லாம் இந்த புத்தகங்களை வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். என்னை நிறைய ஸ்கூல்ல கூப்பிட்டாங்க. சார், நீங்க எந்த ஸ்கூல்ல கலந்துக்கிறீங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்க நலத்திட்ட உதவி வழங்கணும்னு சொன்னார். ஆனா நான் வந்து இந்த ஸ்கூல்ல கலந்துக்கிறேன்னு சொன்னேன். ஏன்னா இந்த ஸ்கூல்ல வந்து பிள்ளைங்களாம் ரொம்ப டிசிப்ளின் ஆனவங்க.
எல்லாரும் ரொம்ப ஒபீடியன்ட், டீச்சர்ஸ்க்கு பேரண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப மதிப்பளிக்கக்கூடிய மாணவிகள். நானே சொன்னேன், இந்த ஸ்கூலில் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். நம்ம ஆய்வாளர் வந்திருக்காரு பள்ளி கல்வித்துறை சார்பாக. நான் ஏன் நான் சொல்கிறேன் என்றால், கடந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் சுமார் எண்பது சதவீதம் தாண்டியுள்ளார்கள். இந்த வருடம் அதான் ஹெச்எம் சொன்னாங்க, நான் இருக்கிற வரைக்கும் சார் அடுத்த ஆண்டு இதை வந்து சென் பர்சன்ட் அட்லீஸ்ட் ஒரு நைன்ட்டிக்கு மேலே கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக அடுத்த வருஷம் வருவீங்களா? நைன்ட்டிக்கு மேலே கண்டிப்பாக வரணும். சத்தமாக சொல்லுங்கள். Very good, very good. ஆக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு சார்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. நல்லா பாருங்களேன், இந்த புக்கு வந்து சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது இந்த புக்கெல்லாம். இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா நாங்கள் படிக்கும் போதெல்லாம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணுவோம் புத்தகத்துக்காக. உங்களுக்கு முதல் நாளே இன்றைக்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை கொண்டுட்டு போயிட்டு இதை பார்க்கும்போதே இதை படிக்கணும் போல தோணுது எனக்கு. ஏன்னா நாங்கள் ஒரு மாதம் வெயிட் பண்ணுவோம். ஒரு மாதம் சம் சம்டைம்ஸ் டூ மந்த் கூட ஆகிடும் புக்கு வர்றதுக்காக. சில புத்தகங்கள் கடையில் கிடைக்காது, எல்லா இடத்துலையும் போய் தேடுவோம். அந்த புதுசாக அந்த புத்தகம் அப்படி பார்க்கும்போதே இது எப்படா கண்ணில் பார்ப்போன்னு இருக்கும். நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இதுக்கு ப்ரௌன் ஷீட் போட்டு கிழியாமல் பார்த்துப்போம். நீங்களும் அப்படி பார்த்துப்பீங்களா? கண்டிப்பாக. ஓகே. ஆக உங்களுக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிறப்பானது ஒரு பாடப்புத்தகங்களை வழங்கியிருக்கிறார். அதே போல பயிற்சி புத்தகங்களை வழங்கியிருக்கிறார். நீங்கள் இதை பயன்படுத்தி கொண்டு நன்றாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த விழாவிற்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பள்ளி உதவி தலைமை ஆசிரியர், சிறப்பாக இந்த பள்ளியை நடத்தி கொண்டிருக்கின்ற, ஏன்னா ஒரு இவ்வளவு ஒரு ஸ்ட்ரென்த் உள்ள பள்ளியை வந்து நடத்துறது ரொம்ப கஷ்டம். அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கிறாங்களே. ஆ பாரு பாப்பா.
இரு, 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 இரு.